வாங்க, இன்றைக்கி பவள மல்லி வந்து பூஜைக்காக கோர்த்து எடுக்க போகிறேன். அது எப்படி சேர்த்து கோக்குறோன்னு பார்ப்போம். இது வந்து செடியில் பூத்ததுங்க. இது 2 நாள் பூவுங்க, ஒரே நாள் இது இல்லை. நேற்று கொஞ்சம் பூத்தது, அதை எடுத்து வச்சுருந்தேன் அப்படியே கவரில் போட்டு. இன்றைக்கி கொஞ்சம் பூத்துது. இட்லி பூ கொஞ்சம் இருக்குது, ரெட் கலரு. இதையும் அப்படியே கோர்த்து வைக்க போகிறோம். அது எப்படி கோக்குறதுன்னு பார்ப்போம். நல்ல மெலிஸ் ஊசியாக அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நூலும் அந்த மெலிசாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எடுத்துடலாம். ஃபுல்லாக எல்லாம் கோத்துருவோம். பவள மல்லி வந்து ஒரு 11 பூ கோத்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் வந்து இட்லி பூ கொஞ்சம் கோர்த்து விடுவோம். பாருங்க, இந்த மாதிரி கிட்ட நல்லா அழுத்தி அழுத்தி கோத்துக்கலாம். பாருங்க, இன்னும் ஒன்று கோத்துக்கலாம். 10 கோத்துட்ருக்கேன். இப்போ வந்து இட்லி பூ போட்டுடுவோம். ஊசி சின்னதாக இருந்தால் தாங்க இட்லி பூ கரெக்டாக வரும். கொஞ்சம் ஸ்டார் மாதிரி வர 5 பூ கோத்துக்கலாம். 5 பூ கோத்துக்குவோம். அது பாருங்க, இந்த மாதிரி கோத்துடுவோம். மொத்தம் எல்லாமே கோர்த்துட்டு எப்படி இருக்குது பார்க்கலாம். எல்லாம் கோர்த்த பிறகு இன்னும் பார்க்கலாம்.
பாருங்கள், எல்லாம் கோத்துட்டேன். இன்றைக்கி கார்த்திகை தீபத்துக்காக அண்ணாமலையாருக்கு நல்லா பவள மல்லி, ஜாதி மல்லி கொஞ்சம் இருந்ததுங்க செடியில். ஃபினிஷிங்காக இப்போ ரெண்டு கலர் போட்டிருக்கோம். ஒயிட் வந்து ஜாதி மல்லி கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் அப்படியே போடுறேன். மூணு கலர், மூணு பூவாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக பூஜைக்காக. இப்போ இட்லி பூ ரெட்டு கலரு பவள மல்லி கோத்தாச்சு. அழகாக கோத்து எடுத்துட்டோம் மாலை மாலை மாதிரி. இப்போ அதை அப்படியே நாட் போட்டுக்கலாம். முடிச்சாச்சு. சிசரில் கட் பண்ணிவிட்டு பாருங்கள், சூப்பராக பவள மல்லி கட்டிட்டோம். சாத்திட வேண்டியது தான் போயிட்டு பூஜையில்.